மிருகசீரிடம் 3 4 பாதம் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பார்க்கும்போது என்னன்னா முரட்டு மனிதனாக இருப்பாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட அந்த ஒரு முரட்டு குணம் கண்டிப்பா இருக்கும். எதுவுமே டக்குன்னு அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. யாராவது ஒரு மனுஷனுக்கு ஒண்ணு அப்பா அம்மா சொல் பேச்சாவது கேட்கணும், இல்ல பொண்டாட்டி பேச்சாவது கேட்கணும், இல்ல கணவன் பேச்சாவது கேட்கணும். இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல் புத்தியும் இருக்காது, சுய புத்தியும் இருக்காது. பிறக்கும் போது கஷ்டமாக இருந்தாலும் அவங்க சாகும் போது அவங்களுக்கான ஒரு அடையாளத்தை நிலைநிறுத்திட்டு தான் அவங்க போவாங்க. ரொம்ப ரொம்ப நான்வெஜ் பிரியரா இருப்பாங்க. ஆனா அவங்க கோழிக்கறியை சாப்பிடக்கூடாது. ஏன்னா அவங்களுடைய விலங்கி கோழி தான். ஆனா அவங்க அதை தான் விரும்பி உண்பாங்க. அதை சாப்பிட சாப்பிட அவங்களுக்கு நோய் உபாதைகள் கண்டிப்பாக வரும். இல்லைன்னா ரத்த ரிலேட்டடான உபாதைகளும் இன்ஃபெக்ஷனும் கண்டிப்பா வரும். அதனால கோழிக்கறியை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கை நல்லாவே இருக்காது. வணக்கம். நம்ம இன்னைக்கு மிதுன ராசியில இருக்கக்கூடிய இந்த 3 நட்சத்திரங்களை பத்தி பார்க்க போறோம். மிருகசீரிடம் 3 4, திருவாதிரை 4 பாதங்களும், புனர்பூசம் 3 பாதங்களும் நம்ம பார்க்க போறோம். மிருகசீரிடம் 3 4 பாதம் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பார்க்கும்போது என்னன்னா முரட்டு மனிதனாக இருப்பாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட அந்த ஒரு முரட்டு குணம் கண்டிப்பா இருக்கும். எதுவுமே டக்குன்னு அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. நீ என்ன சொல்ற நான் என்ன கேட்கறது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்லயே இருப்பாங்க. அது வந்து அந்த குணம் இருக்கிறவங்க எல்லாம் டக்குன்னு நம்ம வந்து கன்வின்ஸே பண்ண முடியும். எப்படி சொல்றதுன்னா அவங்களுக்கு சொல் புத்தியம் இருக்காது, சுய புத்தியம் இருக்காது. யாராவது ஒரு மனுஷனுக்கு ஒண்ணு அப்பா அம்மா சொல் பேச்சாவது கேட்கணும், இல்ல பொண்டாட்டி பேச்சாவது கேட்கணும், இல்ல கணவன் பேச்சாவது கேட்கணும். இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல் புத்தியம் இருக்காது, சுய புத்தியம் இருக்காது. எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கடைசியில வந்து நம்ம கிட்ட ஒப்பீனியன் கேட்பாங்க. யார் அவங்க யாரும் ட்ரஸ்ட் பண்றாங்க அந்த ஒப்பீனியன் கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா ஸ்டார்டிங்ல இருந்து யார் பேச்சாவது கேட்டுட்டு வருவாங்க. அந்த கடைசி 90% கேட்டுருவாங்க. அந்த 10% இருக்கு பாத்தீங்களா, அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா டபால்னு போட்டு உடைச்சிருவாங்க அவங்களுடைய புத்தியை யூஸ் பண்ணி. ஸோ அந்த விஷயம் அவங்களுக்கு ஸ்பாயில் ஆயிடும். அப்ப ஆனதுக்கு அப்புறமா என்ன பண்ணுவாங்க, அவங்க தப்பா அவங்க உணர்ந்துக்க மாட்டாங்க. உணராம நீங்க சொல்லிதான் அப்படி ஆச்சு, நீங்க பண்ணிதான் அப்படி ஆச்சுன்னு நம்ம மேலேயே சொல்லிடுவாங்க. இல்லை யாருன்னு பாத்தீங்கன்னா அது மிருகசீரம் நட்சத்திரம். அதே மாதிரி இந்த மிருகசீரம் நட்சத்திரக்காரங்களும் ஆள் ஹைட் அண்ட் வெயிட்டா இருப்பாங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கொஞ்சம் சுறுசுறுப்பா விவேகமாவும் இருப்பாங்க, வேகமாவும் இருப்பாங்க, பார்க்க அழகாவும் இருப்பாங்க, திறமைசாலியாகவும் இருப்பாங்க இந்த மிருகசீரம் நட்சத்திரக்காரங்களுக்கு. அதுலயும் இந்த மிருகசீரம் நட்சத்திரம் மிதுனம் இருக்கிறவங்க கொஞ்சம் கைராசிக்காரங்களாகவும் இருப்பாங்க. அவங்க கிட்ட நீங்க ஏதாவது ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து ஒரு காசு நம்ம வாங்கிட்டு போகும்போது ஒரு கைராசி தன்மை அவங்க கிட்ட கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் சுக்கிரன்ல அதனால அழகும் இருக்கும், வீரமும் இருக்கும். சோ இவங்க ஆனா எப்படி சொல்றதுன்னா ஆரம்பத்துல இருந்தே கஷ்டப்பட்டு தான் வருவாங்க. ஆனா அவங்க பிறக்கும் போது கஷ்டமாக இருந்தாலும் அவங்க சாகும் போது அவங்களுக்கான ஒரு அடையாளத்தை நிலைநிறுத்திட்டு தான் அவங்க போவாங்க. அது இந்த மிருகஷேட நட்சத்திரத்துக்கான குணம். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகஷேடம் கண்டிப்பா ஏதோ ஒரு வாய்ப்பு வந்து வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எப்பயுமே அப்டேட்டிங்லேயே இருப்பாங்க அவங்க. நீங்க ஏஐ பத்தி கேட்டீங்கன்னாலும் அப்டேட்டிங் பண்ண சொல்லுவாங்க, நீங்க கூகுள் பத்தி கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, சாட் ஜிபிடி பத்தி கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. இது எல்லாமே யாருன்னு பாத்தீங்கன்னா மிதுனத்துல இருக்கக்கூடிய மிருகஷேட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த இது வந்து பொருந்தும். அவங்களுக்கு வந்து இந்த நான் லோகோ வந்து இந்த தேங்காய் 3 கண்ணு இருக்கக்கூடிய லோகோ, அதற்கப்புறம் பூனை சொல்லியிருந்தேன், ஆண் பூனை சொல்லியிருந்தேன். இதெல்லாம் வந்து அந்த நட்சத்திரக்காரங்க பயன்படுத்திக்கலாம். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய மரம் எந்த மரம்னு பாத்தீங்கன்னா கருங்காலி மரம். இந்த செவ்வாவுக்கு இப்ப எல்லாருமே கருங்காலி மாலை போடலாம், கருங்காலி மாலை போடலாம்னு சொல்றாங்க. ஆனா செவ்வாவுக்கே உரிய மரம்னு பாத்தீங்கன்னா கருங்காலி மரம் தான். அப்போ நம்ம என்ன சொல்றோம், அந்த குணாதிசயம் கொண்ட மரத்தை தண்ணி ஊத்தி வளர்க்கணும்னு நம்ம சொல்றோம், கரெக்டுங்களா? ஆனா இந்த கருங்காலி மரத்தை வெட்டி அதுல இருந்து பிரேஸ்லெட் செஞ்சுக்கிறோம், செயின் செஞ்சுக்கிறோம், எல்லாமே பண்ணிக்கிறோம். ஸோ அதை பண்ணக்கூடாது. ஸோ கருங்காலி உங்களுக்கு ஏதாவது ஒரு கருங்காலி கட்டையாவது நீங்க வச்சுக்கும் போது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். முடிஞ்ச கருங்காலி மரத்தை எங்கேயாவது வளர்க்குற இடம் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊத்தி வளங்க, அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், உங்கள் வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு கொண்டு போகும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப ரொம்ப நான்வெஜ் பிரியரா இருப்பாங்க. ஆனா அவங்க கோழிக்கறியை சாப்பிடக்கூடாது. ஏன்னா அவங்களுடைய விலங்கி கோழி தான். ஆனா அவங்க அதை தான் விரும்பி உண்பாங்க. அதை சாப்பிட சாப்பிட அவங்களுக்கு நோய் உபாதைகள் கண்டிப்பாக வரும். இல்லைன்னா ரத்த ரிலேட்டடான உபாதைகளும் இன்ஃபெக்ஷனும் கண்டிப்பா வரும். அதனால கோழிக்கறியை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கோழியை வந்து அவங்க பறவை வந்து சிம்பிளா வச்சுக்கலாம், அது அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அடுத்தது இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம். அது யாரோட நட்சத்திரம்? நம்ம ராகு பகவானோட நட்சத்திரம். அந்த திருவாதிரைக்காரங்களையும் பார்க்கும் போதே ஐடென்டிஃபை பண்ணிடலாம். நல்லா நீட்டமா இருப்பாங்க, நீட்டமா ஒல்லியா இருப்பாங்க. அவங்க முகமும் பாத்தீங்கன்னா நீட்டு முகமா இருக்கும். அந்த கை காலெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நீள நீளமா இருக்கும். இது திருவாதிரை. ஏன்னா திருவாதிரை நட்சத்திரம் ராகுன்னும் போது ராகுடைய இது யாரு? சர்ப்பம் தானே. அது சர்ப்பம் எப்படி இருக்கும்? நீட்டா மெலிசா தானே இருக்கும். அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது என்னன்னா அந்த நட்சத்திரத்தோடைய பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். அதை நம்ம பார்க்கும்போது ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கை நல்லாவே இருக்காது. அதாவது நல்லா இருக்காதுன்றது எப்படி சொல்லுவேன்னா 80% அவங்களுக்கு மன ரீதியான கண்டிப்பா ஏதாவது ஒரு இடையூறு பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கும். முதல் திருமணம் அவங்களுக்கு பெருசா அமையிறது ரொம்ப கஷ்டம். ஆனா அது மேட்சிங் பார்த்து திருவாதிரை நட்சத்திரக்காரங்க, அந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரங்க தனுசுல இருக்கக்கூடிய பூராடம் நட்சத்திரக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை நல்லா இருக்கும். அவங்க 100 சண்டை போட்டுப்பாங்க, ஆனா பிரிஞ்சு போக மாட்டாங்க. அந்த மாதிரி மேட்சிங் பார்த்து பண்ணும்போது கல்யாணம் திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆனா 80% அவங்களுக்கு திருமண வாழ்க்கை பிரச்சனையா தான் போகும். ஒண்ணு. ஆனா இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க யாரோட நட்சத்திரம் திருவாதிரை? நம்ம சிவபெருமானோட நட்சத்திரம். ஓகேங்களா? அந்த நட்சத்திரக்காரங்க சிவனை கையில பிடிச்சிக்கும் போது அந்த நம்ம சிவாய நமக்கு சொல்லும் போது நமக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரக்காரங்க கலை சார்ந்த துறை செலக்ட் பண்ணும் போதும் அவங்களுக்கு அதீத பலனை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரம் யூடியூப் எல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்பவே கை கொடுக்கும். ஏன்னா யூடியூப் வந்து ராகுவோடைய ஆதிக்கம் நிறைந்தது. ராகுவோட எண்ணுன்றது 4ஆம் எண்ணு சொல்லுவோம், யூடியூப்க்கு 4ன்னு சொல்லுவோம். அதனால திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ஏதாவது இப்ப யூடியூப்ல இருக்காங்க பாத்தீங்களா, அதுல நீங்க கொஞ்சம் பேர் எடுத்து பாத்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் இருப்பாங்க. இல்லைன்னா திருவாதிரை நட்சத்திரத்துல ராகு நின்றுப்பாரு, இல்லைன்னா திருவாதிரை நட்சத்திரத்துல ஏதாவது சுக்கிரன் நின்றுப்பாரு, இல்ல திருவாதிரை நட்சத்திரத்துல புதன் நின்றுப்பாரு. அப்படிலாம் இருந்தா மட்டும்தான் யூடியூபே வரும். அவங்களுக்கு அது இன்கம் ஜென்ரேட் பண்ணக்கூடிய நட்சத்திரமாவும் இருக்கு. அடுத்தது புனர்பூசம் நட்சத்திரம். புனர்பூசம் நட்சத்திரம் யாரோடையது? புனர்பூசம் நட்சத்திரம் நம்ம ராமரோடையதுன்னு சொல்றாங்க. ரொம்ப நேர்மையா இருப்பாங்க, ரொம்ப வந்து மரியாதை தன்மையோட எதிர்பார்ப்பாங்க. புனர்பூசம் அப்படின்னாலே ஆசிரியர்னு குறிக்கக்கூடியது. அவங்க மரியாதையும் எதிர்பார்ப்பாங்க, மரியாதையும் கொடுப்பாங்க, ரொம்ப நேர்மையாவும் இருப்பாங்க. இப்ப நம்ம எப்படி டீச்சர்லாம் கண்ட எப்படி ஒரு பயம் பக்தி இருக்கும், அதெல்லாமே இந்த புனர்பூச நட்சத்திரம் பார்க்கும் போதே தெரிஞ்சிடும். நான் சில நட்சத்திரம் சொன்னேன் பாத்தீங்களா, பார்க்கும் போதே நம்ம கண்டுபிடிச்சோம், அதுல புனர்பூசத்தையும் கண்டுபிடிச்சலாம். அவங்க அந்த நீட் ட்ரெஸ்ஸு, பெர்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க, மிலிட்ரி ரூலு, ஹிட்லர் எல்லாம் சொல்றோம் பாத்தீங்களா, அதெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களாவும் இருப்பாங்க. அது மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு 60% பொருந்தும். ஆனா கடகத்துக்கு 100% பொருந்தும். இதுக்கும் அதுக்கும் கொஞ்சம் வேறுபடும். இந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த குணாதிசயம்லாம் இருக்கும். நான் இப்ப திருவாதிரை நட்சத்திரத்துக்கான கோவில்கள் சொல்றேன், பறவைகள் சொல்றேன், அதுக்கப்புறம் மலர், அப்புறம் மரம், இதெல்லாமே நான் சொல்லிடுறேன். என்ன லோகோ அங்க யூஸ் பண்ணலாம்ன்றது சொல்றேன். சித்தரையும் சொல்றேன். சித்தர் பாத்தீங்க அப்படின்னா திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய இடக்காதர் சித்தர். அப்படி இல்லை அப்படின்னா திருமூலர். நம்ம திருமூலர் எல்லாருக்குமே தெரியும். 18 சித்தர்கள் அவரும் ஒரு சித்தர் திருமூலர். இவங்க அதே மாதிரி நான் இப்ப சித்தர் சொன்ன உடனே சித்தர் படம் வீட்டுல வச்சு வழிபடாதீங்க. நீங்க மொபைல்ல வச்சுக்கோங்க. சித்தர் மனசுல சொல்லி அவரோட பேர் நாமங்களை சொல்லி வழிபாடு எடுத்துக்கோங்க. அது நமக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். சித்தரை பொறுத்த வரைக்கும் மௌனமாக பிரார்த்தனை பண்றதை அவங்க விரும்புவாங்க. அதனால அப்படி பண்ணிக்கலாம். அதே மாதிரி அவங்களுக்கான கோவில்னு பாத்தீங்கன்னா பட்டுக்கோட்டைக்கு போக வழிகொடியில அபாய ஈஸ்வரர் கோவில், அதுதான் அவங்களுக்கான கோவில். தானம் பாத்தீங்கன்னா எள் தானம் கொடுக்கலாம். வாழ்நாள் முழுவதும் எள் தானம் கொடுக்கலாம். அதற்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கான மலர்னு பார்க்கும்போது மந்தாரை மலர், அவங்களுக்கான கோவில் கொண்டு போய் கொடுக்க முடியும் மந்தாரை மலர். முடியாதவங்க நீங்க சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த இடம்ன்றதுனால, புதன் ஆதிக்கம் நிறைந்த இடம்ன்றதுனால நீங்க ஏதாவது வாசனை மலர் கொடுத்துக்கலாம். அது நமக்கு நல்ல அதீத பலனையும் கொடுக்கும். அதற்கப்புறம் பறவைன்னு பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவி இப்போ காலப்போக்கில் அழிஞ்சு போயிடுச்சு. முடிஞ்சவங்க அவங்க வீட்டு பக்கம் எங்கேயாவது வந்துச்சுன்னா காலையில அதற்கு உணவு வைங்க. உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். உங்களுக்கு வந்து கடன் சீக்கிரமா குறையும். அதற்கப்புறம் புனர்பூசம். புனர்பூசத்திற்கான மரம் பார்க்கும்போது நமக்கு மூங்கில் மரம். மூங்கில் மரம் உங்களால வீட்டுல வச்சு வளர்த்து தண்ணி ஊற்ற முடியும்னா அதை பண்ணுங்க. அதற்கப்புறம் விலங்குன்னு பார்க்கும்போது பெண் பூனை. பூனை இருக்குல்ல, அதுலயும் பெண் பூனை வந்து புனர்பூசத்திற்கு. அதற்கப்புறம் குருக்கான மலர். ஏன்னா புனர்பூசத்தோடைய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான். அதனால குரு பகவானுக்கு நம்ம வந்து முல்லை மலர். முல்லை மலர் எப்போ நீங்க கோயிலுக்கு போனாலுமே தட்சிணாமூர்த்தி குரு பகவான் இதுல இருக்காங்க, நவகிரகம்ல இருக்காங்க, முல்லை மலர் வாங்கிட்டு போய் கொடுங்க. அது நமக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அதுக்கப்புறம் சித்தர் பாத்தீங்கன்னா தன்வந்திரி. தன்வந்திரி பகவானை நீங்க மனசுல நினைச்சிட்டோ ஒரு போட்டோ வச்சுக்கிட்டோ நீங்க வணங்கும் போது, ஆனா தன்வந்திரி பகவானை நம்ம வீட்டுல வச்சு வழிபடலாம். ஏன் அப்படின்னா தன்வந்திரி பகவானை நம்ம வீட்டுல வச்சு வழிபடும் போது நமக்கு ஏற்படக்கூடிய நோய்கள்ல இருந்து நம்மள தற்காத்து கொள்ள முடியும். நம்ம வீட்டுல இருக்கவங்களுக்கு நோய் அண்டாம பாதுகாத்துக்க முடியும். அதற்கான சித்தர் பாத்தீங்கன்னா நமக்கு தன்வந்திரிக்கு வைத்தீஸ்வரர் கோவில்ல சித்தர் கோவில் இருக்கு, அதுவுமே நீங்க வணங்கிக்கலாம். கோவில் சிவன் கோவில்னு பார்க்கும்போது வாணியம்பாடியில இருக்கக்கூடிய சிவன் கோவில், அதுவுமே புனர்பூசத்திற்கான வாழ்வியல் கோவிலாக சொல்லப்படுது. இந்த கோவிலுமே நீங்க வருடத்துக்கு ஒரு முறை போய் நீங்க வழிபாட்டு எடுத்துக்கும் போது நமக்கு அதுக்கான ஒரு மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.